Saregamapa ல எப்பவும் போல பவித்ராவுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறாங்க ஒரு பெரிய செலிபிரிட்டி. என்ன கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான பரிசு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Saregamapa நிகழ்ச்சி சீசன் ஃபைவ் வந்ததுல இருந்து பவித்ரா அவர்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு. அவங்களுடைய கிராமிய பாடல்கள், அவங்களுடைய எளிமையான பின்னணி, தன்னுடைய கணவருக்காக அவங்க வந்து பாடணும்னு நினைச்ச விஷயம், அவங்க ஆசையை நிறைவேற்றுறது, இது எல்லாமே எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படி பாத்தீங்கன்னா பவித்ரா நிறைய இதயங்களை ஜெயிச்சிட்டாங்க. அவங்களுக்கு உதவி பண்ண நிறைய அண்ணன், நிறைய அப்பா, நிறைய தம்பிகள் இருக்காங்கன்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு ஃபேன் பேஸுமே அதிகமா உருவானது பவித்ராவுடைய அந்த இயல்புனாலதான். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா பவித்ரா அவர்கள் ரொம்பவுமே பின்புலம் வாய்ந்த ஒரு குடும்ப பின்னணியில இருக்காங்க. நிறைய கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாடுறதுக்கு அவங்க வராங்க, எல்லாமே சரி. ஆனா அவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்றது அந்த பேஷன் டு ப்ரொஃபஷன் இது ரெண்டுலையுமே பாதிக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். இதனால Pushpavanam Kuppusamy இருக்கார் இல்லையா, அவர் என்ன யோசிச்சிருக்காருன்னா பவித்ராவுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஏற்கனவே பவித்ராவுடைய குழந்தைக்கு பஸ் ஃபீஸ் கட்ட முடியாம ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப வறுமையில இருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. அதனாலவோ என்னவோ இப்ப Pushpavanam Kuppusamy என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா பவித்ராவுக்கு ஒரு ஸ்கூட்டர் வாங்கி தரலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கூட்டரை வச்சு அவங்க ஏதாவது வியாபாரம் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா குழந்தைய ஸ்கூலுக்கு விடுறதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம், என்னைக்குனாலும் உதவிகரமா இருக்கும். நான் வந்து உனக்கு வாங்கி கொடுக்க போற ஸ்கூட்டர் அப்படின்றது ரொம்ப பிரம்மாண்டமா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்லாம் கிடையாது. என்னால என்னோட சக்திக்கு என்ன முடியுதோ, ஒரு அண்ணனா, ஒரு சகோதரனா, ஒரு அப்பாவா நீ என்ன நினைக்கிறியோ அந்த மாதிரி நான் பண்றேன். அதே மாதிரி இந்த ஸ்கூட்டரை வச்சு நீ வியாபாரம் பண்ணுவியோ, உன்னோட திறமையில எப்படி வெளியில வருவியோ அது உன் கையில தான் இருக்கு. என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்றேன், நீ நல்லா இருக்கணும், கண்டிப்பா உன் குழந்தைக்கு இனிமே உதவியா இருக்கும் இந்த ஸ்கூட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் கேட்கிறவங்கள நெகிழ்ச்சி அடைய வைக்குது. நிறைய பேர் சொல்றாங்க, நான்லாம் கஷ்டப்பட்டேன், எனக்கு உதவி பண்ண ஆள் இல்லை, நான்லாம் அது பண்ணேன் இது பண்ணேன், எனக்கு உதவி பண்ண ஆள் இல்லை, நான்லாம் இப்படி கிடைக்கேன் அப்படி கிடைக்கேன்னு ஆயிரம் விஷயங்கள் பேசுவாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தர் தன்னுடைய கனவுக்காக, இலக்குக்காக, அதுவும் பிடித்தவங்களுக்குன்னு ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு போராடுறாங்க. கஷ்டத்தையும் தாண்டி பொருளாதார பின்னணியையும் தாண்டி போராடுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த உலகமே உதவி செய்யும். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாதுன்னே சொல்லலாம். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.